ஒரு தொகை தனி வட்டிப்படி ரூபாய் மூவாயிரத்தி எட்நூற்றி பத்தை மூன்று வருடத்திலும் ரூபாய் நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறை ஏழு வருடத்திலும் வட்டியுடன் கொடுக்கிறது. அசல் மற்றும் வட்டி மீதமானது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது வந்து ஒரு தொகை. ஓகேவா? அந்த தொகை வந்துட்டு மூணு வருஷத்தில் இவ்வளோ ஆகுது. ஸோ அப்போ நம்மளுக்கு வந்துட்டு தொகைக்கான ஃபார்முலா என்ன? அசலோட தனி வட்டியை கூட்டணும் அப்படின்னா கிடைக்கிறது தான் வந்துட்டு என்னது? தொகை. ஓகேவா? அப்போ மொதல் இதுக்கான தொகை என்னது? மூவாயிரத்தி எட்நூற்றி பத்து. அதோட அதுக்கு வந்து என்ன, அதை இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு என்னது? தனி வட்டி வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு? மூன்று ஆண்டுகளுக்கு. ஓகேவா? ஸோ அடுத்தது இது வந்துட்டு என்னது? நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு. இதுக்கும் அதே மாதிரி ஃபார்முலா படி போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இது மாதிரி கிடைக்குமா? ஏழு வருடங்களுக்கானது. ஸோ நம்ம இந்த ஏழுலேருந்து மூணு வருடங்களை கழிப்போம். அப்போ நம்மளுக்கு வந்துட்டு டூ மைனஸ், இதை வந்துட்டு ஈக்குவேஷன் ரெண்டுன்னு வச்சுக்கலாம், இதை ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஸோ ரெண்டுலேருந்து ஒன்றை நம்ம என்ன பண்ணுறோம்? மைனஸ் பண்ணுறோம். ஓகேவா? புரியுதா என்ன சொல்கிறேன் அப்படின்னு? ஃபார்முலா படி நம்ம எழுதியிருக்கோம். இப்போ நம்ம இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ண போகிறோம். ஸோ டூ இருக்குது, ஒன்றை வந்துட்டு மைனஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்போ பி ப்ளஸ் தனி வட்டி எத்தனாவது? மூன்று வருடங்களுக்கானது. ஸோ இப்போ கழிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இதுலேருந்து இது போயிடுச்சுன்னா ஆயிரத்தி எண்பது. இது பிக்கு பி கேன்சல் ஆகிடும். ஸோ இது ரெண்டுத்தையும் கழிச்சோம் அப்படின்னா ஏழு வருடங்களில் மூணு வருடங்கள் போயிடுச்சுன்னா பாக்கி எத்தனை வருடங்கள்? நான்கு வருடங்கள். அப்போ தனி வட்டிக்கான நான்கு வருடங்களுக்கானது தனி வட்டி வந்துட்டு எவ்வளோ? ஆயிரத்தி எண்பது ரூபா. ஓகேவா? அப்போ நம்ம இதை வச்சு நம்ம ஒரு வருடத்துக்கு எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கலாமா? ஸோ நாலு வருடங்களுக்கு இவ்வளோ அப்படின்னா டிவைடட் பை நாலு போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு வருடத்துக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருமா? ஸோ டிவைடட் பை நாலு எவ்வளோ நம்மளுக்கு கிடைக்கும்? ரெண்டு நான்கு எட்டா? ஸோ பாக்கி எவ்வளோ? ரெண்டு. ஆறு ஆறு நான்கு எவ்வளோ? ஏழு நான்கு வந்து இருபத்தி எட்டு. ஸோ இரநூத்தி எழுபது. எது? தனி வட்டி ஒரு வருடத்துக்கான தனி வட்டி வந்துட்டு இரநூத்தி எழுபது. இப்போ நம்ம இது எடுத்துக்கலாம், இல்லைனா இந்த ஈக்குவேஷன் ரெண்டில் ஏதாவது ஒரு ஈக்குவேஷனை வச்சு நம்ம வந்துட்டு அசல் தொகை என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ அப்போ நம்ம மூணு வருடங்களுக்கானதை எடுத்துக்குவோம். ஓகேவா? ஸோ அப்போ ஒரு வருடத்துக்கு இவ்வளோ அப்படின்னா மூணு வருடங்கள் அப்படின்னா மூணால் மல்டிப்ளை பண்ணுமா? நம்ம லாஸ்ட் சம் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும் இந்த சம் எப்படி போடுறோம் அப்படின்னு. ஸோ பார்க்காதவங்க வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஸோ செக் பண்ணி பார்த்து போ பார்த்துக்கோங்க. ஸோ புரியல அப்படின்னாலும் கவலை இல்லை, நம்ம இப்போ திருப்பி நல்லா கவனிங்க. ஓகேவா? ஸோ அப்போ தனி வட்டி மூன்று வருடங்களுக்கு என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ தனி வட்டி மூன்று வருடங்களுக்கானது மூணால் மல்டிப்ளை பண்ணால் இருபத்தி ஒன்றுக்கு ஒன்று பேலன்ஸ் ரெண்டு, ஆறு ஆறு ப்ளஸ் ரெண்டு எட்டு. தனி வட்டி மூன்று வருடங்களுக்கு எவ்வளோ? எட்நூற்றி பத்து. ஓகேவா? இப்போ நம்ம இதை சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அசல் தொகை என்னன்னு கிடச்சிருமா? ஸோ அப்போ இங்கே கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். மூவாயிரத்தி எட்நூற்றி பத்து. இந்த ப்ளஸ் தனி வட்டி இங்கிட்ட வரும்போது மைனஸ் ஆகிடுமா? அப்போ எட்நூற்றி பத்தை மைனஸ் பண்ணுறோம். மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குதோ? மூவாயிரரூபா கிடைக்குதா? ஸோ இந்த மூவாயிரம் ரூபாய் தான் வந்துட்டு என்னது? அசல் தொகை. ஓகேவா? நம்மளுக்கு இப்போ அசல் தொகை என்னன்னு கண்டுபிடிச்சாச்சு. வட்டி விகிதம் என்னன்னு கண்டுபிடிக்கணும்ல. ஸோ இப்போ வட்டி விகிதம் கண்டுபிடிக்கிறதுக்கு தனி வட்டிக்கான ஃபார்முலா என்ன?
பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். இப்போ தனி வட்டி மூன்று வருடங்களுக்கு நம்ம இப்போ கண்டுபிடிக்கிறோம். ம் மூன்று வருடங்களுக்கான தனி வட்டி எவ்வளோ? எட்நூற்றி பத்து. அசல் தொகை வந்துட்டு எவ்வளோ? மூவாயிரம் ரூபாய். எத்தனை ஆண்டுகள்? மூன்று ஆண்டுகள். இன்ட்டு ஆறு. ஆறு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ மத் ஆறை மட்டும் வச்சுக்கிட்டு மற்றது எல்லாத்தையும் நம்ம இந்த சைடு கொண்டு போயிடலாம். ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு. ஓகேவா? அப்போ ஆறை மட்டும் வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் கொண்டு போகிறப்ப டிவைடட் பையில் முப்பது இன்ட்டு மூணு அப்படின்னு வருமா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாமா? மூணு மூணு ஒம்போதா? ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்றா? அப்போ ஆறு வந்துட்டு எத்தனை பர்சன்டேஜ்? ஒன்பது சதவீதம். புரியுதா வட்டி விகிதம் எப்படி கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு? ஸோ நல்லா கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். புரியல அப்படின்னா திருப்பி ஒரு தடவை இந்த வீடியோ பாருங்கள். அப்படியும் புரியல அப்படின்னா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஸ்டெப் புரியல அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.